ஊர்மிளை ராமாயணத்தில் அதிகம் பேசப்படாத கதாபாத்திரம். சிவதனுசை நாணேற்றுபவனுக்கே தன் மகள் சீதையை மணமுடித்து தருவேன் என்ற ஜனகரின் நிபந்தனைக்காக தன் வாழ்க்கையையும் சேர்த்தே பணயம் வைத்த நொடியிலிருந்து தொடங்குகிறது இந்த ஊர்மிளையின் கதை. 14 வருடங்கள் இளமையை தன் பருவத்தை தொலைத்து நித்திரையில் ஆழ்ந்திருந்தவள், நிலை கொள்ளாமல் தவித்தவளுக்கு நிம்மதி இதுதான் என நித்ராதேவி கனவுகள் கூட வராத ஆழ்ந்த உறக்கத்தை 14 வருடமும் கொடுத்தாள். இந்த 14 வருட ஊர்மிளையின் தூக்கம்தான் போரில் ராமன் லட்சுமணன் வெற்றிக்கு காரணமாக இருந்தது. ஆனால் ராமாயணத்தில் ஊர்மிளை என்ற கதாபாத்திரம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ஊர்மிளையின் தூக்கம் லட்சுமணன் வெற்றிக்கு எப்படி காரணமாக இருந்தது என்பதை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் இந்த ஊர்மிளை? அவள் என்ன சாதித்தாள்? அவளையும் மற்ற முக்கிய கதாபாத்திரங்களோடு சேர்த்து நாம் ஏன் பேச வேண்டும் போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ராமன் நாணேற்றியது மட்டுமல்ல, சிவதனுசை இரண்டாக ஒடித்து தன் பராக்கிரமத்தை காட்டி சீதையை மணந்தான். அங்கே ராமனும் நோக்கி சீதையும் நோக்கி காதல் சங்கமித்து இரு மனமும் திருமணத்தில் ஒன்றானது. ஆனால் லட்சுமணன் அண்ணனின் நிழலாக ஒரு சேவகனாக நின்றானே தவிர அவன் சீதையின் தங்கையான ஊர்மிளையை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சீதைக்கு உறுதுணையாக லட்சுமணனின் மனைவி என்ற பெயரில் ஊர்மிளை அனுப்பி வைக்கப்பட்டாள். தமையனுக்கு சேவகம் செய்யவே பிறவி கொண்ட லட்சுமணனுக்கு ஊர்மிளை மீதான காதலை விட அண்ணனின் மீதான கடமை உணர்வே அதிகமாக இருந்தது. லட்சுமணன் ஊர்மிளை இருவர் நடுவிலும் காதல் மிக அரிதாகவே இருந்தது. திருமணமான நாள் முதல் ஊர்மிளை தன் கணவனுடன் இருந்த நாட்கள் மிக குறைவானது. அதிலும் அவர்களுக்கென பிரத்யேகமான சமயங்களும் மிக குறைவானதுதான். ஜனக மகாராஜாவின் தத்து மகள்தான் சீதை. உண்மையான மகள் ஊர்மிளை. ஜனகரின் தம்பி குஜைத்வாஜாவின் மகள் மாண்டவி. ராமன் சீதையை மணந்தபோது அவளுடைய மற்ற சகோதரிகளான மாண்டவி பரதனையும் ஊர்மிளை லட்சுமணனையும் ஸ்ருதகீர்த்தி சத்ருகனையும் மணந்தார்கள். இதில் மாண்டவியும் ஸ்ருதகீர்த்தியும் கூட தன் கணவன்மார்களோடு அயோத்தியில் இருக்க சீதை ராமனுடன் வனவாசம் போனாள். ஆனால் ஊர்மிளை தன் கணவனுடனும் போக முடியாமல், புகுந்த வீட்டை விட்டு பிறந்த வீட்டுக்கும் போக முடியாமல், கணவனற்ற அரண்மனையில் வாழ முடியாமல் தவித்தாள். இந்த 4 சகோதரிகளும் புகுந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இல்லை. இதன் காரணமாகவே ஒரே வீட்டில் அக்கா தங்கையை திருமணம் செய்ய அந்த காலத்தில் தயங்கினார்கள். ஏன் இப்போதும் கூட அப்படித்தான் சொல்லப்படுகிறது.
ராமனின் பிரிவால் வாடி உயிர் நீத்த தசரதனின் பாசத்தையும் தமையனுக்காக தன் சுகத்தையும் துறந்து ஒரு சேவகனாய் தன்னை அர்ப்பணித்து கொண்ட லட்சுமணனின் பெருமையையும், ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி என அரண்மனை வாழ்வை துறந்து தானும் உடன் சென்ற சீதையின் பதிவிரதத்தையும், அண்ணனின் பாதுகையை, அதாவது பாதுகை என்பது காலணி, அதை அரியணையில் இருத்தி ஆட்சி புரிந்த பரதனின் புகழையும் பாடிய இந்த சமூகம் ஊர்மிளையின் தியாகத்தை பெரிதாக பேசவில்லை. சீதையின் சகோதரிதான் ஊர்மிளை, லட்சுமணனின் மனைவி. சீதா கல்யாணம் நிகழ்த்திய போது ஊர்மிளைக்கும் திருமணம் நடந்துவிடுகிறது. திருமணமான பிறகு ராமன் வனவாசம் செல்ல நேர்கிறது. ராமனுக்கு துணையாக லட்சுமணனும் வனவாசம் சென்று விடுகிறான். சன்னியாசி போல அண்ணன் பின் சென்ற லட்சுமணன் ஊர்மிளைக்கும் சேர்த்தே துறவரத்தை கட்டாயத்தின் பேரில் கொடுத்து விட்டு சென்றான். அதற்கு பின் ராமாயண கதை ராமன், லட்சுமணன், சீதை ஆகியோரை சுற்றியே செல்கிறது. அதனால் அயோத்தியில் அரண்மனையில் வாழ்ந்தவர்கள் பற்றிய செய்திகள் அதிகம் பேசப்படவில்லை. ஆனால் ராமன் வனவாசம் செல்லும் முன் நிகழ்த்திய சம்பவங்களை நினைவு கூர்ந்தால் ஊர்மிளை பற்றிய ஒரு முக்கிய தகவல் தெரிய வரும். அதை விரிவாக பார்க்கலாம். தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவானதும் தாய் கோசலையை சமாதானப்படுத்தி அவள் ஆசை பெற்ற பின் சீதையிடம் அது பற்றி சொல்ல சென்றான் ராமன். சீதையோ தானும் காட்டுக்கு வருவதாக பிடிவாதம் செய்தாள். அதற்காக ராமனோடு வாதிட்டாள். சுவாமி, தாங்கள் கானகம் செல்லும் செய்தி கேட்டு தங்களை விட்டு பிரிய மனமில்லாத காரணத்தால் தங்கள் தாயும் தங்களுடன் கானகம் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் கூட்டிச் செல்ல மாட்டீர்களா என்று கேட்டாள். ஆம் சீதா, அன்னை கௌசல்யா தேவியும் நீ கூறியபடியே என்னுடன் வருவதாக பிடிவாதம் பிடித்தார்கள். நான் அவர்களுக்கு திருமணமான பெண் கணவனை விட்டு பிரியக்கூடாது, அதனால் என் தந்தை தசரதனுடன் அயோத்தியில்தான் தாங்கள் இருக்க வேண்டும் என்று ஸ்திரீ தர்மத்தை விளக்கினேன் என்றார். அவரும் அந்த நியாயத்தை ஒப்புக்கொண்டார் என்றான் ராமன். நீங்கள் சொன்ன அந்த ஸ்திரீ தர்மம் எனக்கு மட்டும் பொருந்தாதா? என் பதிக்கு சேவை செய்ய நான் அவருடன் இருக்க வேண்டாமா என்று வாதிட்டு ராமனை அவனது சொற்களாலேயே மடக்கி அவனுடன் வனவாசம் செல்லும் அனுமதி பெறுகிறாள் சீதை. லட்சுமணனும் ராமனோடு வாதாடி காட்டுக்கு செல்ல அனுமதி பெற்று விடுகிறான். இந்த நிலையில் சீதாதேவியும் ராமனுடன் கானகம் செல்ல முடிவெடுத்து விட்டாள் என்ற செய்தி கேட்டு லட்சுமணனின் மனதில் ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. அதாவது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சேவை செய்வதற்காகவே கானகம் செல்லும் தன்னோடு தன் மனைவி ஊர்மிளையும் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்பதே அவனின் கவலை.
இந்த கலக்கத்துடனேயே மனைவி ஊர்மிளையை அவளது அந்தப்புரத்தில் பார்க்கச் சென்ற லட்சுமணனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ராமனின் வனவாச செய்தி கேட்டு நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஊர்மிளை தன்னை அலங்கரித்து கொண்டு அணிகலன்களை அணிந்து பஞ்சனையில் ஒய்யாரமாக உட்கார்ந்து இருப்பதை பார்த்து கடும் கோபம் கொள்கிறார் லட்சுமணர். கோபத்தால் கண்கள் சிவந்த லட்சுமணன், இது என்ன கோலம் ஊர்மிளா? ஊரே அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த ஆடம்பரம் என்று கேட்டான். அதற்கு அவள், ஸ்ரீராமன் தானே காட்டுக்கு செல்ல வேண்டும், உங்களை யாரும் போகச் சொல்லவில்லையே, நீங்கள் ஏன் மர உரி தரித்து அலங்கோலமாக நிற்க வேண்டும் என்று திருப்பி கேட்டாள். அரச பதவிகளை ஆண்டு அனுபவிக்கவே லட்சுமணரை தான் மணந்ததாகவும் வனத்துக்கு செல்லக்கூடாது எனவும் பிடிவாதம் பிடித்தாள் ஊர்மிளை. நீங்கள் கோசல நாட்டின் இளைய ராஜகுமாரன், உங்கள் ராணியாக அரச போகங்களை அனுபவிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டுத்தான் உங்களை திருமணம் செய்து கொண்டேன். அரச போகங்களை துறந்து செல்வது ஸ்ரீராமனின் விதி என்றால் அதில் நீங்கள் ஏன் பங்கு கொள்ள வேண்டும்? நான் ஏன் என் சௌபாக்கியங்களை இழக்க வேண்டும் என்று கேட்டாள். இதனால் வெறுப்பின் உச்சத்திற்கு சென்ற லட்சுமணரோ பெண் இனத்துக்கே அவளால் அவமானம் என கருதினான். ஊர்மிளையை மனைவியாக அடைந்த தன் துர்பாக்கியத்தை எண்ணி நொந்து கொண்டான். நீ கைகேயியை விட கொடியவளாக இருக்கிறாயே, அரச போகத்திலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆசை கொண்டவள் நீ, பதிபக்தி இல்லாதவள், உன்னை மனைவி என்று சொல்வது கூட பாவம். இக்கணம் முதல் உன் சிந்தனையை என் மனதிலிருந்து அகற்றிவிட்டேன். இனி நமக்குள் பந்தமில்லை, உறவில்லை. இன்று முதல் நீ யாரோ நான் யாரோ என்று கோபத்தில் கொந்தளித்தவன் போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்று கூறி அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். தன் உணர்ச்சிகளையெல்லாம் கொன்றுவிட்டு லட்சுமணனுடன் உரையாடிய ஊர்மிளை கணவன் லட்சுமணனின் தலைமறைந்ததும் கதறி அழுதாள். கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்கினாள். அதாவது லட்சுமணர் தன்னை முழுக்க முழுக்க வெறுக்கவே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறாள் ஊர்மிளை. ராமருக்கு செய்ய வேண்டிய சேவைகளில் எந்தவிதமான பங்கமும் வந்துவிடக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணமே ஊர்மிளையின் மனதில் மேலோங்கி இருந்தது. ராமனுக்கும் சீதைக்கும் 14 ஆண்டுகள் பணிவிடை செய்ய போகும் லட்சுமணனுக்கு தன்னை பற்றிய ஆசாபாசங்கள், காதல் நினைவுகள் ஏற்பட்டு அதனால் அவர் செய்கின்ற பணிக்கு இடையூறு வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் இப்படி ஒரு நாடகமாடி தன் மீது அவனுக்கு முழு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்தாள் ஊர்மிளை. 14 வருடங்கள் அன்ன ஆகாரமின்றி இளமையை இனிமையை தன் பருவத்தை தொலைத்து நித்திரையில் ஆழ்ந்திருந்தாள்.
வனவாசத்தில் ராமர் மற்றும் சீதைக்கு பாதுகாப்பு கவசமாக லட்சுமணன் இருந்தார் என்றால், லட்சுமணனுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்தது அவரது மனைவி ஊர்மிளாவின் எல்லை கடந்த அன்புதான். இரவும் பகலும் தனது அண்ணனையும் சீதையையும் காக்க நினைத்த லட்சுமணன் தான் 14 வருடங்கள் தூங்கக்கூடாது என்று நித்ராதேவியிடம் வரம் கேட்டார். ஆனால் அதற்கு தூக்கத்தின் கடவுளான நித்ராதேவி சம்மதிக்கவில்லை. அப்பொழுது லட்சுமணன் மனைவி ஊர்மிளா தனது கணவரின் கடமைக்காக அவருடைய தூக்கத்தையும் சேர்த்து நான் தூங்குகிறேன் என்று நித்ராதேவியிடம் கோரிக்கை வைத்து மன்றாடி வரம் பெற்றார். அப்போது நித்ராதேவி கனவுகள் கூட வராத ஆழ்ந்த உறக்கத்தை 14 வருடமும் கொடுத்தாள் ஊர்மிளைக்கு. தூங்குவது எல்லாம் மிக பெரிய தியாகமா என்று நினைக்கலாம். ஆனால் உணவின்றி 14 வருடங்கள் கணவர் லட்சுமணன் தூக்கத்தையும் சேர்த்து தூங்குவது சாதாரண விஷயம் அல்ல. அதன்படி லட்சுமணன் தூக்கத்தையும் சேர்த்து அவரின் மனைவி ஊர்மிளா 14 ஆண்டுகள் தூங்கியதால் இந்திரஜித்தை வெற்றி கொள்ளக்கூடிய தகுதி பெற்ற ஒரே ஆளாக லட்சுமணன் இருந்தார். அதற்கு என்ன காரணம் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். தான் செய்த இந்த தியாகத்தை பற்றி ஊர்மிளா யாரிடமும் கூறவில்லை. வனவாசம் முடிந்து ராமன் அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். அப்போதும் லட்சுமணன் ஊர்மிளையை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. இவர்களுக்குள் உள்ள பிரிவை அறிந்து கொண்ட சீதாதேவி ஒரு நாள் ஊர்மிளையை அழைத்து காரணம் கேட்டாள். அப்போதும் ஊர்மிளை சொல்ல மறுத்தாள். பிறகு கர்ப்பிணியான சீதா வற்புறுத்த தான் செய்த செயலையும் அதற்கான காரணத்தையும் விளக்கினாள் ஊர்மிளை. பிரமித்து போன சீதை தன்னை போன்று 1000 பேர் வந்தாலும் ஊர்மிளைக்கு ஈடாகாது என்று உருகினார். விரைவிலேயே லட்சுமணனிடம் நடந்ததையெல்லாம் எடுத்து கூறி உங்கள் இருவரின் பிரிவு துயரை துடைக்க வழி செய்கிறேன் என்றாள். இதற்கான தருணத்தை சீதை எதிர்நோக்கியிருந்தாள். அப்போதுதான் ஸ்ரீராமன் கர்ப்பிணியான சீதையை காட்டுக்கு அழைத்துச் சென்று வால்மீகி ஆசிரமத்தில் விட்டு வருமாறு லட்சுமணனுக்கு கட்டளையிட்டான். இந்த தகவலை சீதைக்கு தெரிவிக்காமல் மனசுக்குள் புழுங்கியபடி கண்ணீரோடு லட்சுமணன் தேரை செலுத்தி கொண்டிருந்த வேளையில்தான் அவனிடம் ஊர்மிளையின் தியாகத்தை எடுத்து கூறி அவளை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னாள் சீதை. ஒரு பக்கம் துயரமும் மறுபக்கம் ஊர்மிளை பற்றி பெருமிதமும் கொண்ட லட்சுமணன், அண்ணி, எனக்கு ஒரு நல்ல செய்தியை சொன்னீர்கள். ஆனால் இந்த பாவி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டிய நிலையில் உள்ளேன். என் அண்ணனின் ஆணைப்படி தங்களை இந்த கானகத்திலேயே விட்டு செல்ல வந்திருக்கிறேன். என்னை மன்னியுங்கள் என்று கூறி கதறி அழுதான் லட்சுமணன். அப்போது சீதை அதிர்ச்சியில் மனமுடைந்து சொன்னாள், லட்சுமணா, ஸ்ரீராமன் எது செய்தாலும் அதில் ஒரு தர்மம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அயோத்தியின் ஒரு பிரஜைக்கு நியாயம் வழங்க எனக்கு இந்த இரண்டாவது வனவாசம் தந்திருக்கிறார். பரவாயில்லை, ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆனால் ஒரு வேண்டுகோள், எக்காரணம் கொண்டும் எந்த காலத்திலும் உன் மனைவி ஊர்மிளைக்கு இதுபோல் தண்டனை எதுவும் தந்து விடாதே, தர்மம் அதை ஒரு காலும் தாங்காது என்றாள். லட்சுமணன் தாங்க முடியாத துயரத்துடன் அயோத்தி வந்தவன் நேராக ஊர்மிளையை சந்தித்து அவள் கால்களில் விழுந்து அவள் பாதங்களை கண்ணீரால் கழுவினான். ராமன் இருக்கும் இடமே அயோத்தி என்ற கணவனின் திருவடிகளை பின்பற்றி கானகம் சென்று பல துயரங்களை அனுபவித்து பின்பு அக்னி பிரவேசம் செய்யவும் தயாரானார் சீதை. தாய் பெற்று தந்த ராஜ்யத்தை துச்சமாக மதித்து தனையன் திருவடிகளை தாங்கும் பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அயோத்தியின் சேவகனாக 14 ஆண்டுகள் வாழ்ந்தார் பரதன். அரசபோகம் அனைத்தையும் துறந்து அண்ணன் ராமனுக்கு சேவை செய்ய 14 ஆண்டுகள் இமைக்காமல் கானகத்தில் தொண்டு செய்தார் லட்சுமணன். இவர்கள் அனைவரும் தியாகிகள் என்றால் கணவன் ஏற்றுக்கொண்ட தியாக பணி தடையின்றி நடக்க தன்னையே அவன் வெறுத்து ஒதுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அந்த துயரத்தை தன்னுள்ளேயே வைத்துக்கொண்டு 14 ஆண்டுகள் ஊன் உறக்கமின்றி அரண்மனைக்குள்ளேயே அஞ்ஞான வாசம் செய்து வாழ்ந்த ஊர்மிளையும் இவர்களுக்கு ஈடான தியாகிதானே. இந்த தியாகம்தான் லட்சுமணன் இந்திரஜித்தை கொல்ல காரணமாக இருந்தது. இந்திரஜித்தின் உண்மையான பெயர் மேகநாதன். அவன் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த மூத்த மகன். அவனுக்கு மேகநாதன் என பெயர் வைக்கப்பட்டது. பிறகு இந்திரனை வெற்றி கொண்டபோது இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டான். ராவணன் மகன் இந்திரஜித் கடுமையான தவங்கள் பல செய்து பெற்ற வரங்களில் முக்கியமானது, எவன் ஒருவன் 14 ஆண்டுகள் தூங்காமல் இருக்கின்றானோ அவனுடைய கையாலேயே இந்திரஜித்தின் மரணம் நிகழும் என்ற வரத்தை பெற்றிருந்தான். ஒருவன் 14 வருடங்கள் உறக்கமின்றி இருப்பது என்பது சாத்தியமில்லை என்பதால் இந்திரஜித்திற்கு மரணம் என்பது இல்லை என நம்பப்பட்டது. ஆனால் லட்சுமணன் அப்படி ஒரு வரம் பெற்றிருந்த காரணத்தால் போரில் இந்திரஜித் லட்சுமணனால் கொல்லப்பட்டான். இந்திரஜித் யுத்த களத்தில் லட்சுமணனையும் மற்ற வீரர்களையும் நாகபாசத்தால் கட்டினான். கருடன் அந்த நாகபாசத்தை அறுத்து அத்தனை பேரையும் விடுவித்தான். மறுபடியும் இந்திரஜித் அவர்களை பிரம்மாஸ்திரத்தால் கட்டினான். அனுமன் ஜாம்பவானை தவிர அத்தனை பேரும் மயங்கி விழுந்தனர். அனுமன் விரைந்து சஞ்சீவி மலையை கொண்டு வந்து எல்லோரையும் பிழைக்கச் செய்தார். இந்திரஜித்தின் நாக பிரம்மபாசங்கள் தோல்வியடைந்ததால் நிகும்பலை என்ற யாகத்தை செய்ய தொடங்கினான். அதற்காக ஒரு ரகசிய இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த வேள்வியை ஆரம்பித்தான். அதனால் யாராலும் தன்னை கொல்ல முடியாத வரம் பெற்று போர் முனைக்கு வர ஆயத்தமானான். அதை அறிந்த விபீஷணன் ராமன் லட்சுமணர்களிடம் இதனை சொல்லி அந்த ரகசிய இடத்திற்கு அவர்களை அழைத்துச் சென்று யாகத்தை தடுத்து இந்திரஜித்தை வதம் செய்ய வைத்தான். இறுதியில் இந்திரஜித்தை லட்சுமணன் வதம் செய்தார். தன் மகன் இந்திரஜித் இறந்துவிட்டான் என்ற செய்தி கேட்டு ராவணன் ஆடி போனான். அதன் பிறகுதான் ராமரால் ராவணனை வெல்ல முடிந்தது. ஊர்மிளையின் தியாகமே ராமர் போரில் வெற்றியடைய மிக பெரிய காரணமாக இருந்தது. ராமர் விஷ்ணுவின் அவதாரம், சீதை லட்சுமி தேவியின் அவதாரம், லக்ஷ்மணன் ஆதிசேஷனின் அவதாரம். இவர்கள் மூவரும் தன் கடமையினால் செய்த தியாகத்தை விட மனித பிறவியான ஊர்மிளை தன் கணவனின் மீது இருந்த காதலால் செய்த தியாகமே மிக பெரியது.